ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் மல்பெரி வயலுக்கு வந்து மேயறதுக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வரத்துக்காட்டிக்கு நம்ம அடர் தீவனத்தை எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் கால் மிதிப்படாமல் கொஞ்சம் ஈஸியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம கடை கடன்னு எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு அங்கே வயலில் வந்து கொஞ்சம் மல்பெரி தழையும் வேப்பந்தழையும் கட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் போய் தனியாக எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தின்னு முடிச்சிடுவானுங்க. அவனுங்க வரத்துக்காட்டியும் நம்ம எடுத்து வச்சுருவோம். இன்றைக்கி வந்து என்ன தீவனம் ஊற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் அரிசி, கோதுமை, கம்பு, சோளம் இது நாலும் தான் வந்து ஊற வச்சோம். புண்ணாக்கு தண்ணி வச்சுருக்கோம். குண்டான் சவுண்டு கேட்டாலே கத்த ஆரம்பிச்சிடுவானுங்க. சத்தம் கேட்காம நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து எட்ட கெட்டக்க ஒன்று ஒன்று வச்சாச்சுப்பா. ஆடுங்க இல்லாமல் எடுத்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் இந்த வாய்ப்பு வந்து டெய்லி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ போயிட்டு ஒரு கைத்தட்டல் கொடுத்தோம்னா எல்லாம் பிள்ளி பிள்ளின்னு ஒடியாந்துருவானுங்க. வரப்போ தானாக வந்து திங்கிட்டோன்னு இப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கிங்களேன், தோப்பில் இருக்க மயில் அத்தனையும் வந்து தின்னுட்டு வெறும் குண்டான் தான் வச்சுருக்கோம். அதனால் நம்ம போய் ஓட்டிகிட்டு வந்து திங்க வச்சுட்டு மறுபடியும் வந்து வயலுக்கு ஓட்டிகிட்டு போயிடலாம். ஓடியாங்க ஓடியாங்க, தீவனம் சாப்பிடலாம் வாங்க. வாடி ஓடியா, வந்து தின்னுட்டு வந்து திங்கலாம். பா வாங்க வாங்க வாங்க, பா பா, ஒடியம்மா ஒடியம்மா, பா பா பா, ஓடி வா ஓடி வா, பா, ஓடுங்க ஓடுங்க, பா பா, ஒடியாங்கடி ஒடியாங்கடி, சீக்கிரம் ஓடுங்க, பா பா, ஒடியாங்க ஒடியாங்க, ஓடுங்கடி ஓடுங்கடி, சீக்கிரம் அடிச்சு பிடிச்சி ஓடுங்க. அவனால ஓடிட்டானோ, ஓடுங்க. பொறுமை பொறுமை பொறுமை, தின்னுட்டு வரலாம் வா. இங்கே வரே, சண்டை வேணாம் வா வா வா, ஒடியம்மா ஒடியம்மா, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க, அப்போ தீந்து போயிடும். ஒடியாம்மா மயில் ஒடியா, வா வா வா, ஓடு ஓடு, ஒடியா ஒடியா, எல்லாம் அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஓடுங்க ஓடு மயில் ஓடு. மயிலுக்கு இப்போதான் புரியுது ஆஹா அப்படின்னு. ஏண்டியே வாங்க போய் பா தீவனம் சாப்பிட்டு வரும்பாங்க. என்னடா வந்து வந்துட்டு போறீங்க அப்படின்னு இவன் பாருங்க. கடுப்பா வரோம். வாங்க வாங்க வா. சரி கற்றுக்கூடாது வா, தின்னுட்டு தின்னுட்டு வருவானுங்க வாடியே. ஏன்டா கட்டி போனீங்க? ஆ சண்டை போடக்கூடாதுமா. ஏம்மா பா பா ஏண்டி எல்லாம் வந்துட்டானோலா, அடிச்சிடும் அவனால. சண்டை சண்டை கூடாது, அடிச்சிருவேன். வருவானோடா, இருடா, தின்னுட்டு வருவானோடா, இருங்கடா. போங்க சாப்பிடுங்க. தாலாட்டே அடி வாங்க போறேன். இந்த வரேன் வரேன். என்ன களி அலாட்டுமா, சண்டை போடக்கூடாதுடியே, முட்டையிடா யாரையும் இறக்காம தின்னுங்களாண்டா. குடுக்கம்மா, பத்திரமா கவனமா சாப்பிடு, எவனாச்சும் முட்டிட போறானோ. நம்ம அலாட்டு பிள்ளைக்கு வேற 2 நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்கான், ஏந்திரிக்க கூட மாட்டேங்குது. அவர் கயிறை போட்டு கட்டியிருந்தேன், அறுத்துட்டு வந்துட்டார். அதாவது நம்ம பழைய வீடியோலாம் சொல்லியிருப்போம், நம்ம ஆடு வந்து கயிறு போட்டு கட்டினதே கிடையாது, கட்டவும் மாட்டோம் அப்படின்னு. யாரோ தெருவில் நிற்கிற மாதிரி இருக்கே. ஏங்க அதான் யாரோ நிற்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னு பார்த்தேன். ஆ வச்சுருக்கேன். தலை எங்க? இப்போ எடுத்துகிட்டு போயிடலாம்ல ஈஸியாங்க. அதெல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் இங்கேயே போட்டு விட்ருங்க, மேய்ஞ்சிட்டு வந்து திங்குங்க. நம்ம வந்து சொல்ல வந்த விஷயத்த வந்து விட்டாச்சு. நம்ம வந்து பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா, எந்த ஆட்டையும் வந்து கயிறு போட்டு கட்டினது கிடையாதுன்னு. இந்த காளையனை மட்டும் எதுக்காக நம்ம கட்டி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செனாட்டை முத கொண்டு தொறுத்துது. நம்ம உடுக்க வந்து குட்டி போடுற மாதிரி இருக்கான் இன்னும் ஒரு வாரம் 10 நாளில், அதை முத கொண்டு துரத்திக்கிட்டு இருந்தான். அதனால தான் நம்ம கயிறு போட்டு வந்து கட்டி விட்ருக்கோம். ஏன்னா கட்ட மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து கயிறு போட்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு தோணும். அது வந்து எல்லாட்டையும் வந்து தொந்தரவு பண்ணதுனால தான் நம்ம அதை கட்டி போட்டு வச்சுருக்குறோம். நம்ம இத்தனை வருஷத்தில் எந்த ஒரு ஆட்டையுமே வந்து கட்டி போட்டு வளர்த்ததே கிடையாது. இந்த கெடா குட்டியை தான் நம்ம வந்து கட்டி போட்டு வளர்க்குறோம். அதேமாரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு வியாபாரியை தவிர வந்து மீதி ஆட்டையும் வந்து கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு கூட ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. இதை சொல்லியிருக்கலாம் என்னன்னு தெரியல. இப்போ வந்து நிறைய பேர்ட்ட ஆடு கொடுக்குறீங்களே எப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வியாபாரி வந்து வெளியில் போயிருக்காங்க, பொங்கல் முடிஞ்சு தான் வரதா சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம நிறைய பேர் வளர்ப்புக்கு கேட்டாங்க அந்த வருஷம். அதனால் நிறையா வளர்ப்புக்கு வந்து ஆடுங்கள்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டோம். கெடா குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வேறு வியாபாரிகிட்ட தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா பொங்கல் வரைக்கும் நம்மளால் வச்சு தீனி இல்லாமல் மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் ஆட்டை வந்து நம்ம கொடுத்தாச்சு. நிறைய பேர்கிட்ட வந்து கலந்து தான் கொடுத்துருக்கோம் இந்த வருஷம். அதேமாரி இந்த வருஷம் வியாபாரிங்களை வந்து நம்ம மாற்றி தான் கொடுத்துருக்கோம்ப்பா. எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தானாகவே கிளம்பியாச்சு. மறுபடியும் தானாக போய் சைலண்டாக மேய்ங்க. ஏன்னா நம்ம அடர் தீவனம் வச்சாச்சு, வேப்பந்தழை வச்சாச்சு, மல்பரி தழை வச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சு வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதனால் இந்தாண்ட அந்தாண்ட போடுறதுக்கு வந்து யோசிக்காதுங்க. நம்ம ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு போய் கொஞ்ச நேரம் நின்று மேய்ச்சிட்டு வரலாம். ஒரு 4-5 பேர் மட்டும் கொலை உள்ளார புந்துட்டானுங்க. வீட்டு கொலையில் வந்து புந்துட்டானுங்க. நம்ம மயில் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து உள்ளார இருக்கானுங்க. எங்கே நிற்கிறத பாருங்கள். போ. இவங்கெல்லாம் வந்து தனியாக கொலை உள்ளார பூந்தாச்சு. மயில ஓடியா, மயில வா வா, கூப்பிடுங்க மயில. அவங்க காட்டு உள்ள இருக்கிறதும் தெரியல ஒன்றும். வா. ஆமாம், படம் அது வந்துட்டு உள்ளார வந்துச்சோங்கிறேன். நான் ஓட்டம் ஓடும் பாருங்க இப்போ.
நடி நான் எனக்கும் இல்லை போகாது. என் மேலே பாசம் இது.
ம்
ஐயோ, நான் பின்னாடி தங்கிட்டேன்னா நான் வந்தால் தான் வரணுங்க. அதனாலே அது.
சரி, கதவெல்லாம் சாத்திட்டு போகிறீங்களா? இந்த கேட்டை கட்டிவிடுங்க, அந்த கதவை சாத்துங்க. நான் வந்து ஆடு வரப்போ தான் வருவேன். போ போ, அங்கே தான் போயிருக்கானே போ. உன்னை யார் அங்கே போக சொன்னது? ஏன் என்ன வழியா தெரியல? போ, ஓடுடி, தழையெல்லாம் தின்னுன்னு ஓடு. ம் வா, ஓடியா ஓடியா, வா வா, ஓடி வா ஓடி வா. ஏறு ஏறு ஏறு. ம் போ. மயிலுக்கு வந்து வேப்பந்தழையோட மல்பெரி தழை தான் வேணும். குச்சியை கூட விட மாட்டான். எங்கள் மல்பெரி தழையே முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சு. இன்னொரு 10 கொத்து தான் இருக்கும் அதிகபட்சம். அதாவது 10 செடி தான். பாருங்க, மப்பு போடுறதுல ஒன்றும் தெரியல. இது ரெண்டாவது கட்டு. ஃபஸ்ட்டு கட்டு வரும்போது அவ்வளோ பரபரப்பாக இருந்துச்சு. படத்தீவனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இது ரெண்டாவது கட்டு கட்டியிருக்காங்க. பொறுமையாக இறங்கிட்டுருக்கு. அதில் பாதி பேருக்கு பிடிக்கல போல இருக்கு. எவ்வளோ நேரம் ஒரே தலையை திங்கிறதுன்ட்டு பில்லு திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்டி இவ்வளோ டல்லாக இருக்குது ஃபோனு?
மணி வந்து 5 ஆக போகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மேயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகலாம். வீட்டுக்கும் கொல்லைக்குமா தான் நடப்பயணம் இருக்குது. ஒரே இடமா நின்று மேய்ஞ்சா கூட வயிறு நம்பிடும்பா. வீட்டுக்கு வர வேண்டியது, அப்புறம் திரும்பி கொல்லைக்கு வர வேண்டியது, அப்புறம் வீட்டுக்கு வர வேண்டியது, கொல்லைக்கு வர வேண்டியது, இப்படியே தான். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு நட வந்து அங்கே வந்து எட்டி பார்த்துட்டு தான் வரணும். அங்கே ஏதாச்சும் இன்னும் வேறு ஏதாச்சும் புதுசாக ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்களா, அதை சாப்பிட்லாமா, கள்ளக்குடி இருக்குமா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு யானத்தை கவிட்டா கூட அடத்தீவனம் தான் வைக்கிறாங்கன்ட்டு ஓடியாந்துடுதுங்க. நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி போட்டுச்சு இல்லையா, 3 கெடா குட்டியா. அதில் வந்து ஒரு கெடா குட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை. நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் தான் முடியாமல் இருந்தால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முடியல, ஏந்திரிச்சு நிற்கவும் மாட்டேங்குது, தலை சாப்பிட மாட்டேங்குது. தண்ணி மட்டும் வச்சோம், புண்ணாக்கு தண்ணி, அதை மட்டும் குடிக்குது. நம்ம வந்து சத்தூசி டானிக்கு எல்லாம் வாங்கி வந்து போட்டு விட்டுட்டோம். இருந்தாலும் வந்து இப்போ வர வர ஆள் டவுன் ஆகிக்கிட்டே இருக்கான். அது வேற ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம தாலாட்டோட புள்ள இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து செனை களைஞ்சிடுச்சுப்பா. வீட்டுக்கு போகிறதுக்கே நிற்கிறான். இந்த கெடாவால் தான் நிறையா பிரச்சனை வருது. அதை வந்து நம்ம கொடுத்துட்டோம். திங்கக்கிழமை தான் வந்து ஓட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொடுத்தாச்சு நம்ம. இத்தனை வருஷத்தில் வந்து இதேமாரி ஒரு கெடாவை நம்ம பார்த்தது கிடையாது. சென ஆடாவே அதுவும் முடுக்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போடுறது. அதெல்லாம் முடுக்கு முடுக்குன்னு முடுக்குது. ராத்திரிலாம் தூங்கவே முடியல. அதனால தான் நம்ம வந்து கட்டி போட்டு வளர்க்குறோம். சின்ன சின்ன குட்டிங்க வந்து செனை பிடிக்கிற குட்டி நிறையா இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு சென ஆடாக பார்த்து துரத்துது. இதுமாரி அது ராத்திரி என்ன பண்ணான்னு தெரியல. ராத்திரி வந்து ஒரு 9 மணிக்கெலாம் கட்டி போட்டாச்சு. நம்ம காலையில் மேய்ச்சலுக்கு வரும்போது அவுத்து விட்டோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. இல்லை வேறு ஏதாச்சும் ஆடுகிட்ட முட்டிடுச்சா, இல்லை அவன் துரத்துனத்துல தான் அப்படி ஆயிடுச்சா என்னன்ட்டு தெரியல. அவனுக்கு வந்து இப்போ குட்டி போடுற மாதிரி இருக்கான். அங்கே பாருங்க பின்னாடிலாம் புள்ள வீட்டுக்கு போகிறதுக்கு நிற்கிறான். இன்னும் ஒரு மாதத்தில் குட்டி போடுற ஒரு கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்தில் வந்து இது குட்டி போடுற கணக்குக்கு வந்து இன்னும் ஒரு மாதத்தில், ஒரு மாதத்துக்குள்ளேயே குட்டி போட்டுரும். எல்லா ஆடுமே இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே குட்டி போட்டுரும். நல்ல ஆடு, சூப்பரான ஆடு. அது முதல்ல போட்ட புள்ளைய பார்த்து பார்த்து கத்துதுப்பா. வீட்டுக்கு போகிறதுக்கே ஆடுங்க வந்து எப்பயுமே குட்டி போடும்போது வந்து வீட்டுக்கு தான் வரணும்னு நினைக்கிங்க. அதுமாரி இது வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு தான் நிற்கிது. நம்ம வீட்டுக்கு போனாக்கா எல்லா ஆடும் போமே, மேய்ச்சல் வந்து வீணாக போமேங்கிறதுனால நம்ம வளைச்சி வளைச்சி விட்டுட்ருக்கோம். வந்ததுலேருந்து வந்து வீட்டுக்கு போக தான் நிற்கிறான். வால் ஆட்டிக்கிட்டே இருக்கான் பாருங்க. அது புள்ள வந்து அங்கே மேயுது, அது என்னன்னே கண்டுக்கல. அது புள்ள ஆனால் இன்னமும் பால் ஊட்டிகிட்டு இருக்கு. காலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் ஊட்ட விட்டான். அதாவது குட்டி போட்ட ஆடு ரொம்ப நேரம் வரைக்கும் ஊட்டும் இல்லையா, அதேமாரி என்னடா இந்த அளவுக்காடா பால் இன்னமும் இருக்குது, இன்னும் ஊட்டிகிட்டு இருக்கானே அப்படின்னு பார்த்தா அதுதான் காரணம் போல இருக்குது.
என்னமோ நேரமே சரியில்லை போல இருக்கு, எல்லாம் தப்பு தப்பாக நடக்குது. நம்ம அலாட்டு பிள்ளையும் உடம்பு சரியில்லாமல் கிடக்குறானா கொட்டாயில், இவனுக்கும் வந்து செனக்கலங்கிடுச்சா. எனக்குமே தலையை வலிக்குது, தொண்டையை கரக்கரங்குது, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு பாதி ஆடு கிட்டத்தட்ட கொடுத்துமே வந்து சமாளிக்க முடியலப்பா. இந்த நாளில் வந்துச்சுன்னா மேய்ச்சல் இல்லாமல். அது பிள்ளைய பார்த்து கூப்பிடுது பாருங்க, வருது. இல்லை நல்லா தலையை வலிக்குது, தொண்டையை கரக்கரங்குது. நீர் கொல்ல போதா இல்லை என்ன செய்ய போகுதுன்னு தெரியலடி தங்கம். பாருங்க, கூப்பிட்டு பால் கொடுக்கறதுக்கு போது பாருங்களேன். அதை மோந்து மோந்து பார்க்குது. சூப்பராக குட்டி போடுவான், சூப்பராக பிள்ளைய வளர்க்குவான். ஏண்டி தங்கம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலப்பா. ஆமாம், இதை பாருங்க, கொம்பை பிடிச்சிட்டு விரட்டி நிற்கிறத. வீட்டுக்கு போனவுடனே இதை கட்டி போடணும். சனிக்கிழமை வந்து ஓட்டிக்கிறேன்னு சொன்னார். அப்புறம் இன்னும் 2 நாள் இருக்கட்டுங்க, ஓட்டிகிட்டு போனால் இழைச்சி போயிடுங்க, திங்கக்கிழமை ஓட்டிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. தங்கமே, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ரெடி, அதுக்கப்புறம் போகலாம் வீட்டுக்கு. எல்லாம் அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவானுங்க. கொஞ்சோண்டு துணி ஊற வச்சுருந்தேன், அதை அடித்து அடித்து துவைச்சேன்னா அடித்து துவைச்சதுல அந்த தண்ணி ஃபுல்லாக தலையில் தான் வந்து பட்டுச்சு. அது ஏன் தலைக்கு வந்ததுங்கிறதான் தெரில, தலை ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. அந்த சோப்பு தண்ணியோட ஈர தண்ணியோட தலையில் வேறு எண்ணெய் வேறு இருந்துச்சா, அதோட அந்த ஈரத்தோடு இருந்ததும் அதான் தலையை வலிக்குது, தொண்டையை கரக்கரங்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா தான் இருந்துச்சு. இந்த சிகப்பு கலர் கெடா குட்டி இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம இப்போ ஆட்டுக்காக நம்ம விட்ருக்கோம். இது வந்து நெத்தி வெள்ளையோட புள்ள. ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டைக்குட்டி போட்டானா நம்ம கெடா குட்டியை வந்து ஆட்டுக்காக வச்சுக்கிட்டோம். கிளம்பிட்டானுங்கெல்லாம். வாங்க வாங்க. அது ரொம்ப நேரமாக வளைச்சி வளைச்சி விட்டுட்டு இருந்தேன் தாலாட்டு பிள்ளைய. அதை வீட்டுக்கு கிளம்புனதும் கிளம்பிட்டானுங்க. மணி வந்து 6 ஆயிடுச்சு, கரெக்டாக மணி 6. இருட்டியும் போச்சு. எனக்குமே நான் தெரியல, இருக்க இருக்க தலைவலி பயங்கரமாக இருக்குது, தொண்டை வலியும் தாங்க முடியல. நல்லா தான் இருந்துச்சு 4 மணி வரைக்கும். வாமா வாமா, பார்த்து பார்த்து பொறுமையா. தங்கம் ஓடியா மயிலே.
இந்த வேப்பந்தழையெல்லாம் எப்போ திங்கிறது? பசி இருந்துச்சுன்னா இறங்கும். போங்க, எல்லாம் போயிட்டானுங்க. நோட் பண்ணுறாங்க, எல்லாரும் போயிட்டானுங்களா இல்லையா, யாராச்சும் இருக்கானுங்களா இன்னும். போய் படுமா மயிலே, கேட்டை கீட்டை திறந்துட்டு உள்ளார வரக்கூடாது, அடி பிச்சை எடுத்துருவேன். போய் படு, போ படுங்க. குளிர ஆரம்பிச்சிச்சு, ஏறுங்க பண்ணை மேலே ஏறுங்க எல்லாம். வரேன் இருடா, ஃபஸ்ட்டு உங்களெல்லாம் கட்டி போட்டுட்டு தான்டா அடுத்த வேலை. வரேன் இரு, கட்டி போட்டு தான் வீட்டுக்கே போகணும். இங்கே வா, இங்கே வா, மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, இங்கே வாடா, மேலே ஏறு. அவ்வளோதான்ப்பா, நம்ம ஆட்டை கட்டி போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.